Hello friends, Namaste, welcome to my channel. இன்றைக்கி பால் போண்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி உளுந்து ஊற வச்சுருக்கிறேங்க. தேங்காய் உடச்சி கொண்டு வந்துடலாம்.
இது நல்லா சாஃப்டாக அரைச்சி கொண்டு வந்துடணும். இப்போ இதை அரைச்சி கொண்டு வந்துடலாங்க.
அரைச்ச மாவில் கொஞ்சம் உப்பு, சோடா உப்பு போட்டுக்கலாங்க.
இது நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. நல்லா கலக்கியாச்சுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம கட் பண்ண தேங்காயில் இதில் போட்டுடலாங்க. ரெண்டு ஏலக்காய். இது நல்லா அரைச்சி இதில் இருக்க தேங்காய் பால் எடுத்துடலாங்க. தேங்காய் பால் ஆயிடுச்சுங்க, வடகட்டிக்கலாம். இது ரெண்டு தடவை எடுத்தாச்சு. இவ்வளோ பால் வந்திருக்குது, இது நம்மளுக்கு போதும்.
வடிகட்டின பால் இன்னொரு குண்டால மாற்றிக்கலாங்க. இதில் கருப்பாக இருக்கும், அதெல்லாம் வந்துடும். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் வச்சுக்கலாம்.
இல்லை மாவு நல்லா பொத பொதன்னு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து எடுத்து போட்டுக்கோங்க.
ஒரு பக்கம் வெந்தக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கணுங்க. ஆயிடுச்சுங்க. இப்போ ஒன்றா எடுத்துடலாம். போண்டா ரெடி ஆயிடுச்சு.
இப்போ ஒரு பவுலில் தேங்காய் பால் ஊற்றிக்கலாங்க. அதிலே நம்ம செஞ்ச போண்டாலாம் போட்டு ஊற வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே ஊறிடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான தேங்காய் பால் போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் பால் ஊற்றினோன்னே அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா சாஃப்டாயிருங்க. இந்த மாதிரி இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிடி ஹோம் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, நன்றி, வணக்கம்.